புகழ்பெற்ற மாரியம்மன் திருக்கோவில் இருக்கும் சமயபுரத்தில் தரமான உணவுகளை மலிவான விலையில் கடந்த 8 ஆண்டுகளாக வழங்கிக் கொண்டிருக்கும் உணவகத்தை பற்றி இன்றைய பி பாசிட்டிவ் சிறப்பு செய்தியில்.
பொதுவாக சுற்றுலா தலங்களில், அதுவும் குறிப்பாக கோவில் இருக்கும் இடங்களில் நல்ல உணவு கிடைக்காது. கிடைத்தாலும் விலை அதிகமாக இருக்கும். ஆனால் சமயபுரத்தில் 8 ஆண்டுகளாக மலிவு விலையில் தரமான உணவுகளை வழங்கிக் கொண்டிருக்கிறது கோவிலுக்கு செல்லும் சாலையில் உள்ள எஸ் பிரசிடென்ட் என்ற இந்த உணவகம். மேல் தளத்தில் வழக்கமான விலைகளில் விற்கப்படும் உணவகம், தரையடி தளத்தில் மலிவு விலையில் ஆனால் அதே தரத்தில் உணவுகள் கிடைக்கும் பகுதி. ஒரு வித்தியாசம், வாடிக்கையாளர்கள் தாங்களே உணவுகளை வாங்கிக் கொள்ள வேண்டும், அவ்வளவுதான். திருச்சியில் ஆயில் மில் நடத்தி வந்தவர் மாரியம்மன் பக்தரான பிரகாசம். விவசாயியான இவர் இங்கே உணவகத்தை தொடங்கிய போது மக்களுக்கு ஏதாவது உதவி செய்ய வேண்டும் என கருதி இந்த மலிவு விலை பகுதியையும் தொடங்கினார். இப்போது அவருடைய மகன் செந்தில்குமார் அதே உணர்வுடன் நிர்வகித்துக் கொண்டிருக்கிறார்.
எங்கள் அப்பா வந்து பூர்வீகமாக விவசாய குடும்பத்தை சேர்ந்தவர். எளிமையாக கூலி வேலையிலேருந்து முன்னேறி படிப்படியாக வந்து உழைப்பில் உலகம் வந்தவர் அவர். நாங்கள் வந்து விவசாயம் நடத்திட்டு இருக்கோம், ஆயில் மில் நடத்திட்டு இருக்கோம். இப்போ வந்து நாங்கள் ஹோட்டலில் ஒரு 8 வருஷமாக அப்பா வந்து ஹோட்டல் கட்டி இந்த ஹோட்டல் வரவங்களுக்கு two wheeler parking, car parking, mineral water எல்லாமே வாழை இலை தான். இதுக்காக தனியாக ஒரு 10 ஏக்கர் வாழை வச்சு அதுலேருந்து வாழை வெட்டி வெட்டி அதுலேருந்து எங்கள் உணவு பரிமாறிட்டு இருக்கோம். என்னன்னா அம்மா வரவங்களுக்கு வந்து மனசு குளிரத்துக்காக சாப்பாடு நல்லபடியாக வயிறார நிறைஞ்சு சாப்பிடணுங்கிறதுக்காக இந்த ஒரு வசதி.
கடந்த ஜூன் மாதம் கடைசி வரை இங்கே 4 இட்லிகள் 10 ரூபாய், ஊத்தாப்பம், பொங்கல், சப்பாத்தி எல்லாமும் 10 ரூபாய். மதிய நேரத்தில் பல்வகை சாதங்களும் 10 ரூபாய்தான். 4 வடைகள் 10 ரூபாய்தான். எல்லாமும் 3 வகை சட்னி சாம்பாருடன். இதுவரை எந்த விலை உயர்வும் இங்கே எதிரொலித்ததில்லை. ஆனால் ஜூலை 1 தேதி GST நடைமுறைக்கு வந்ததை தொடர்ந்து வேறு வழியின்றி விலைகளை உயர்த்தியுள்ளனர். 10 ரூபாய்க்கு விற்றவை அனைத்தும் 20 ரூபாய் ஆக்கப்பட்டிருக்கிறது. வடை மட்டும் எப்போதும் போல 4 10 ரூபாய் என்று தொடர்கிறது. உணவகத்துக்காகவே தங்கள் வயலில் வாழை பயிரிட்டு வரும் இவர்கள் வாழை இலையில் வைத்துதான் உணவை வழங்குகின்றனர்.
மதியானம் வெரைட்டி ரைஸ் எல்லாம் 10 ரூபா கொடுத்துருக்கோம், 8 வருஷமாக கொடுத்துருக்கோம். காலையில் இட்லி, பூரி, கிச்சடி, சாம்பார் வடை, தயிர் வடை, கேசரி எல்லாமே 10 ரூபாய்கிட்ட கொடுத்துருந்தோம். ரெகுலராக ஒரு 8 வருஷமாக இலையில வச்சு இப்போ சப்ளை பண்ணிக்கிட்டு இருந்தோம். இப்போ GST வரினால இப்போ நாங்கள் ரேட்டு கொஞ்சம் கூட்டியிருக்கோம், அவ்வளோதான். ஆனால் இன்னும் வரும் பக்தர்களுக்கு தரமான சேவை கொடுத்துட்டு செல்ஃப் சர்வீஸ் மாதிரி எல்லாம் சாம்பார் சட்னிலாம் அவங்களே ஊற்றிக்கிற மாதிரி எல்லாம் அது மாதிரி வசதியை ஏற்படுத்தி கொடுத்துருக்கோம்.
உணவகத்தின் மேல்தளத்தில் ஏறத்தாழ பிற உணவகங்களைப் போல ஒரு இட்லி 10 ரூபாய், ஒரு வடை 10 ரூபாய், பொங்கல், தோசை, சப்பாத்தி, பலவகை சாதம் அனைத்தும் 35 ரூபாய் என்ற விலைகளில் விற்கப்படுகின்றன.
உணவகத்தின் மலிவு விலை பகுதியை பற்றி அறிந்தவர்கள் மீண்டும் வருகிறார்கள். மக்கள் மத்தியிலும் நல்ல வரவேற்பு இருக்கிறது. விவசாயம் மட்டுமின்றி எத்தனையோ வணிகங்கள் செய்தாலும் தந்தையின் எண்ணப்படி இந்த மலிவு விலை உணவகத்தில் மக்கள் சாப்பிட்டுவிட்டு செல்லும் போதுதான் மனம் நிறைவதாக குறிப்பிடுகிறார் உணவக உரிமையாளர் செந்தில்குமார். லாபம் கருதாமல் சேவை கருதி கோவில் இருக்கும் இடமெல்லாம் இப்படி சில உணவகங்களும் இருந்தால் நன்றாகத்தான் இருக்கும். பி பாசிட்டிவ். வேந்தர் செய்திகளுக்காக திருச்சியிலிருந்து ராஜேந்திரன்.